சங்க காலத்தில் அறிவு கூர்மையுடைய பெண்கள் பலர் இருந்தனர். 40க்கும் மேற்பட்ட பெண்பால் புலவர்கள் வாழ்ந்து அரிய நூல்களை நமக்கு கொடுத்து சென்றுள்ளனர். திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்திருந்தது. பெண்கள் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் வீரத்திலும் அரசவையிலும் சிறந்து விளங்கினர். இதனை புறநானூறு 279ஆம் பாடலில் வேல் கை கொடுத்து வெலிது விரித்து உடியுவ பார் மயிர்குடுமி என்னை நீவி ஒரு மகன் அல்லது இல்லோர் செருமுக நோக்கிச் செல்க என விடுமே என்று ஒக்கூர் மாசாத்தியார் கூறியுள்ளார். இதை நாடகத்தின் மூலம் நடித்து காட்ட வருகிறார்கள் நம் பள்ளி மாணவ செல்வங்கள்.
நாட்டு மக்களுக்கு ஓர் அறிவிப்பு. நம் நாட்டில் போர் மூண்டுள்ளதால் வீட்டிற்கு ஒரு ஆண்மகனை போருக்கு அனுப்ப வேண்டும். இது அரசன் ஆணை, ஆணை, ஆணை.
தந்தையே, நம் அரசர் வீட்டிற்கு ஒரு ஆண் மகன் போருக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். தாங்கள் போருக்கு சென்று வெற்றியுடன் வாருங்கள்.
ஆகட்டும் மகளே, சென்று வென்று வருகிறேன். பெண்ணே, உன் தந்தை போரில் வீரமரணம் அடைந்து விட்டார்.
ஐயோ, என் தந்தை இறந்து விட்டாரா? என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்த என் தந்தை இறந்து விட்டாரா? என் தாய் மண்ணை காப்பதற்கே இறந்திருக்கிறார்.
போர் இன்றும் தொடர்ந்து நடைபெறுவதால் வீட்டில் உள்ள ஆண்மகன்கள் போருக்கு வர வேண்டும். இது அரசரின் ஆணை, ஆணை, ஆணை.
அத்தான், தாய் நாட்டை காப்பாற்ற போர்க்களத்திற்கு விரைந்து செல்லுங்கள்.
நீர் சொன்னால் நான் செல்லாமல் இருப்பேனா? இதோ செல்கிறேன் போர்க்களத்திற்கு. பெண்ணே, உன் கணவர் போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்து விட்டார்.
கண்ணின் கனவாளனே, மனதின் மணவாளனே, நீர் வீர மரணம் அடைந்தது எனக்கு பெருமைதான். ஆனால் என்னை விட்டு நீங்காத உன் அன்பு அலைகள் என்றும் என் மனதில் இருக்கும்.
போர் மூன்றாம் நாளும் தொடர்ந்து நடைபெறுவதால் வீட்டில் உள்ள ஆண்மகன்கள் போருக்கு வர வேண்டும். இது அரசனின் ஆணை, ஆணை, ஆணை.
மகனே, இங்கே வா. மகனே, உன் தாத்தாவும் அப்பாவும் சென்ற போர்க்களத்திற்கு நீயும் செல்ல வேண்டும்.
கண்டிப்பாக செல்கிறேன் அம்மா. போர்க்களத்திற்கு சென்று வென்று வருகிறேன்.
இவ்வாறு சங்க காலத்தில் உயர்ந்த நிலையில் இருந்த பெண்களின் நிலை இடைக்காலத்தில் ஆரியர்கள் படையெடுப்பினாலும் வடமொழியின் தாக்கத்தினாலும் இதிகாசத்தின் ஆதிக்கத்தாலும் தெலுங்கு நாயக்கர்களின் படையெடுப்பினாலும் படிப்படியாக அடிமைத்தனமாக மாறியது. ஓர் ஆண் மகன் என்ன கொடுமை செய்தாலும் அவனுக்கு சேவகம் செய்வதுதான் பெண்களின் பணி என்று வடமொழி இலக்கியங்கள் வலியுறுத்தின. இதனால் பெண் குழந்தை என்று அலே இழிவாகவும் பெண்களுக்கு கல்வி அறிவு மறுக்கப்பட்டும் தேவையற்ற மூட நம்பிக்கைகளை பெண்கள் மீது திணித்தும் அடிமைகளாக நடத்தினர்.
என்ன புள்ள பிறந்திருக்கு?
பொம்பளை புள்ளமா.
பொம்பளை பிள்ளையா? அதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுட வேண்டியதான்.
என்னம்மா சொல்லிங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது ஒண்ணும் இல்லடா, பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் ஊத்துறது தானே வழக்கம், அதை தான் சொன்னேன்.
வேண்டாத்தா.
அதெல்லாம் முடியாது. இந்த குழந்தைய நம்ம வச்சிருந்தோம்னா சமுதாயத்தை நம்மளை மதிக்க மாட்டாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க.
அப்படியா? அப்படின்னா இந்த குழந்தைய நம்ம வச்சுக்க வேண்டாமா?
அப்பா, நான் கொஞ்சம் என் தோழோட கோயில் போயிட்டு வரப்பா.
அதெல்லாம் எங்கேயும் போக கூடாது, வீட்டுல போய் உக்காரு. இன்னைக்கு என்னடா ஆச்சு? டேய், என் பொண்ணு கோவில் போகணும்னு சொல்றாடா. இன்னைக்கு கோயிலுக்கு போறேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு வேற எவனையாவது கூட்டிட்டு வந்து நிப்பாளுங்க. அதெல்லாம் நடக்கும் பாருங்க.
அப்புறம் ஆம்பளைன்னு எதுக்கு இருக்கும், சேலையை எடுத்து திரிய வேண்டியதானே.
கட்டிக்கோ, யாரு வேண்டான்னா? பிறக்கும் போது வேட்டி சட்டையோடையா பிறந்த? இல்ல இல்ல, இதெல்லாம் இடையில வந்தது தானே. வேணான்னா எதையாவது கட்டிக்கிட்டு திரி.
சாப்பிடியா? நீ நல்லா சாப்பிட்டாதான் அப்பா நீ கேட்கறது எல்லாம் வாங்கி தரேன்.
அப்பா எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா. அக்கா காலேஜ் படிச்சு பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுதுப்பா.
ஏ, உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி தரா? அதெல்லாம் தப்புடா மகனே. நம் பண்பாடு பழக்க வழக்கம் எல்லாம் இருக்கு. நம் பெருமை யாருக்காம் விட்டு கொடுக்க கூடாது, சரியா?
சரிப்பா.
என் சிங்க குட்டி.
என்னடா பிள்ளைக்கு தீய ஊட்டிக்கிட்டு இருக்க?
டேய், சோத்தை தாண்டா ஊட்டிட்டு இருக்கேன்.
ஏய், கேட்டுக்கிட்டு தாண்டா இருந்தேன். கேட்கும் போதே நாருந்துச்சு, அதான் பார்த்தேன். உன் புள்ள படிச்சா உனக்கு தானே பெருமை. ஒழுங்கா உன் புள்ளைய படிக்க வைக்க பாரு.
அப்பா வாயே கழுவுப்பா, நாறுது. கோல்கேட்டு வச்சு பல் தேய்ப்பா.
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, கவனமா பரீட்சை எழுதணும், சரியா?
சரிம்மா. அப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
டேய், இன்னைக்கு உன் ராசிக்கு ப்ளூ கலர் சட்டையை போட்டு போ, நல்லா பரீட்சை எழுதலாம்.
அப்பா, சட்டையில என்னப்பா இருக்கு? எனக்கு எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு.
டேய் இருடா, நேத்தே நான் சட்டையை அயன் பண்ணி வச்சுட்டேன். புஷ்பா, அந்த சட்டையை எடுத்துட்டு வாமா.
அம்மா கிச்சன்ல இருக்காங்கப்பா, விடுங்கப்பா. நான் நல்லா படிச்சிருக்கேன், கண்டிப்பா சென்டம் வாங்கிடுவேன்.
டேய் ஒரு நிமிஷம் இருடா, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, பஸ் வேற போயிடும், இவர் வேற, இது ஒத்து வராது, நாமளே கிளம்ப வேண்டியதுதான்.
குமாரு, டேய் குமாரு போயிட்டானா? இன்னைக்கு பரீட்சை அவ்வளவுதான்.
ஏங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க, நம்ம பையன் நல்லா எழுதுவான்.
அட உனக்கு என்ன தெரியும்ல, இது மதத்துக்கு அப்பாற்பட்டது, இது ஒரு கலை, இதெல்லாம் கணக்கு போட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். உன் வேலையை பாரு.
எனக்கு புரியவே வேண்டாம். குமார் நல்லா படிக்கிறான், அவனை தொந்தரவு பண்ணாதீங்க.
நான் சொன்ன மாதிரி ப்ளூ கலர் சட்டையை போட்டுட்டு போய் பரீட்சை எழுதியிருந்தா நிறைய மார்க் கிடைச்சிருக்கும். அவனுக்கு புரியல. சரி,
ஏங்க வேலை விஷயமா மதுரைக்கு போகணும்னு சொன்னீங்களே, போகலையா?
இன்னைக்கு கிழக்கு பக்கமா போகக்கூடாது, அதான் யோசிக்கிறேன். பீரோ செல்ஃப்ல ஒரு துண்டு வெள்ளை இருக்கு, போய் எடுத்துட்டு வா, பாக்கெட்ல போட்டுட்டு போறேன், அதான் பரிகாரம்.
இப்படி வெள்ளத்தையும் கருப்பட்டியும் சட்டையில போட்டுக்கிட்டு அப்புறம் எறும்பு கடிக்குது எலி கடிக்குதுன்னு என்னை திட்டுறது நல்ல பரிகாரம். சரி, நீங்களே போய் எடுத்துக்கோங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஹலோ, ஆமா நான் தான் பேசுறேன், சொல்லுங்க.
மாப்பிள்ள வணக்கம்.
ஆ
மாப்பிள்ள வணக்கம். மாப்பிள்ள.
ஆமா, டைவர்ஸ் தான்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
வயசு அதிகமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க வேற பொண்ணா பாருங்க.
மாப்பிள்ள அவசரப்படாதீங்க மாப்பிள்ள, எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம். அப்படி என்ன நடந்துச்சு?
ஆ ஏங்க 7.5 சனிக்கணும் எப்படிங்க வாழ்றது? நான் சொல்றதை கேளுங்க. ஆ புதன்கிழமையா? சரி அதே முடிச்சிருங்க. சரி வச்சிடுறேன். என்ன மாமா இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
என்ன பண்றது மாப்பிள்ள, எத்தனை வருஷம் ஆனாலும் பொண்ணை பத்தவங்க இதுதான்.
என்ன மாமா சொல்றீங்க?
மாப்பிள்ள நான் உங்களுக்கு என்ன மாப்பிள்ள குறை வச்சேன்? உங்க கல்யாணத்துக்கு பொண்ணு பேரை மாத்தணும்னு சொன்னீங்க. மலருங்கிற பேரை மாத்தி புஷ்பம்னு வச்சேன். கல்யாண மண்டபம் கிழக்கு பார்த்து தான் இருக்கணும்னு சொன்னீங்க. அதையும் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சேன். தாலி கட்டுறப்ப கூட வாட்சை பார்த்துக்கிட்டே கட்டினீங்க, அதையும் பொறுத்துக்கிட்டேன். கல்யாணத்துல 99 பேருக்கு தான் சாப்பாடு போடணும்னு சொன்னீங்க, அதையும் செஞ்சேன். அன்னைக்கு எங்க சொந்தக்காரங்கெல்லாம் பட்டினியா போனாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு தெரியுமா?
அதெல்லாம் சரிதான், அதுக்கு என்ன இப்போ?
என்ன இப்போவா? இந்த வயசுல இன்னொரு கல்யாணம் பண்ண உங்களுக்கு எப்படி மாப்பிள்ள மனசு வந்துச்சு?
ஐயோ என்ன மாமா சொல்றீங்க? நான் எப்ப சொன்னேன்?
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
அதை என் காதால கேட்டேம்மா. உன் புருஷன் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு புதன்கிழமை வேற கல்யாணம் பண்ண போறாராம்.
ஐயோ இல்லவே இல்ல, இவர் ஏதோ உளறாரு.
ஓஹோ, அதான் கிழக்க போகல வடக்க போகல வெள்ளத்தை கொண்டா வெள்ளாவிய கொண்டா கூப்பாடு போட்டீங்களோ? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அட நான் எப்பமா அப்படி சொன்னேன்? இவர் ஏதோ உளறாரு.
அட நான் என்ன பொய்யா சொல்றேன்? இப்போ போன்ல வேற வேற பொண்ணு பார்க்க சொன்னாருமா.
சாச்சா அதுவா, ஒருத்தர் வந்து ஜாதகத்தை கொடுத்து பொண்ணு பார்க்க சொன்னாரு. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா டைவர்ஸ் தான் ஆகும்னு சொன்னேன். அதான் புதன்கிழமை வேற ஒரு ஜாதகத்தை எடுத்து வர சொன்னேன். அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாருமா.
ஏங்க உங்க தினமலர் ராசி மலர் எல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க. சரிப்பா, என்ன சாப்பிட்றீங்க? பூரியா பொங்கலா?
இன்னைக்கு உங்க அப்பா ராசிக்கு பெருந்தீனின்னு போட்டிருக்கு, அதுதான் செய்ய போறாருல.
என்ன மாப்பிள்ள இந்த ஜாதகம் ராசி பலனெல்லாம் இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது மாப்பிள்ள, இது பெரிய தப்பு மாப்பிள்ள.
கார்மேகம் புடைசூழ புயல் காற்றாய் நீ வீச நூற்றாண்டு தாண்டியும் வாழ்கிறது உன் சித்தாந்தம்.
அடுப்படி பெண்களுக்கு பாடநூல் முதல் அடிப்படை என்றாய். தீண்டாமை என்பதை தீண்டாது பார்த்து கொண்டாய். ஜாதியை தகர்த்தெறிந்தாய். மனிதனை மனிதனாக பார்க்க சொன்னாய். கடவுள் பெயரால் என் இனம் பிரியாது பார்த்து கொண்டாய். எக்கருத்து ஆயினும் அதை பகுத்தறிவால் வென்று விட்டாய். எத்தனை புராணங்கள் வந்தாலும் உன் கருத்தினை வென்றிட யாராலும் முடியவில்லை. சமூக நீதி மட்டுமே சமத்துவம் என்று புரிய வைத்தாய். ஏற்ற தாழ்வு என்ற ஏணியை உடைத்து எல்லாம் எல்லாருக்கும் சமம் என புரிய வைத்தாய். இப்படி அடிமைப்பட்டிருந்த தமிழகத்தை பாரதியாரின் எழுச்சிமிக்க பாடல்களினாலும், பாரதிதாசனின் கவிதைகளினாலும், கண்ணதாசனின் பாடல் வரிகளினாலும், பெரியாரின் பகுத்தறிவு மற்றும் சுயமரியாதை சிந்தனைகளினாலும், காமராசர் மக்களின் கல்வி கண்களை திறந்ததினாலும், இன்னும் பல தலைவர்களின் கடும் உழைப்பினாலும் இன்றைய தமிழ் சமூகம், அதிலும் பெண்கள் பல்வேறு துறைகளில் முதன்மையாக உள்ளனர். அவர்கள் மீட்டு கொடுத்த விடுதலையை நாளும் பேணி காப்போம். நன்றி.